பிக் பாஸ் நேர்களுக்கு வணக்கம். ஸோ செகண்ட் ப்ரோமோவில் இந்த டிக்கெட் ஃபினாலேயோட வின்னர் யார் அப்படின்றத சாட்டர்டே அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு எப்போ ஒரு ப்ரோமோ வந்ததோ எல்லா சேனல்ஸும் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முத்துக்குமரன் தான் டிக்கெட் ஃபினாலே வின்னர், ரயான் கிட்ட இருந்துட்டு அவனோட பாயிண்ட்ஸ் ஜாஸ்தியாக இருந்தாலும் பிடுங்கி அதை முத்துக்குமரனுக்கு கொடுக்க போகிறாங்க. ஏன்னா ரயான் சீட் பண்ணிட்டான் அந்த ஜார் டாஸ்கில். எஸ், அவர் சீட் பண்ணார் தான். அந்த ஜார் வந்து சைடில் வருது அப்படின் போது அவர் எடுத்து மிடில் வச்சுட்டு போனார், அது சீட்டிங் தான். ஆனால் அதை கரெக்ட் பண்ணுறதா இருந்தால் பிக் பாஸ் அப்போவே அதை கரெக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை கரெக்ட் பண்ணாமல் அதை விட்டு அவருக்கு 4 பாயிண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாட்டர்டே வரைக்கும் வெயிட் பண்ணி இப்போ உனக்கு கிடையாதுப்பா, நீ சீட் பண்ணிட்ட, உன்னோட பாயிண்ட்ஸ் நாங்கள் 4 பாயிண்ட் எடுக்கிறோம், கம்மி பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் நடக்கவே நடக்காது. எதுக்காக வெயிட் பண்ணணும் சாட்டர்டே வரைக்கும் அப்படின்னா வந்து சேதுன்னு அனௌன்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போது 6th சீசனில் வந்துட்டு அவருக்கு ட்ரோனில் வந்து அமுதவாணனுக்கு கொடுத்தாங்க. 7th சீசனில் விஷ்ணுக்கு வந்துட்டு கமல் சார் சொல்லி கொடுத்தாரு இல்லையா, அதே மாதிரி நம்ம சேதுனா வந்து இங்கே ரயானுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களாம் அப்படின்றதுக்காக தான் வைக்கிறாங்களே தவிர ஆப்வியஸாக அது முத்துக்குமரனுக்கு கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நமக்கு ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகும், அதனால அது பிரச்சனையே இல்லை. பட் அதுக்கு முத்து எவ்வளோ எஃபர்ட் போட்டார், எவ்வளோ ஜென்யூனாக விளையாண்டார் அப்படின்றதே நமக்கு தெரியும். இப்போ ரயான் டிக்கெட் ஃபினாலே அடித்தான் அப்படின்னாலும் அதில் எவ்வளோ ஃபோர்ஜரி, எவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கான், கன்னிங் ஃபாக்ஸ் தான் இருக்கான், அவன் ரொம்ப ஸ்மார்ட் குட் கியூட் பாய் அப்படின்றத மாதிரி அடா அயோக்கிய பயலே நீ இப்படியெல்லாம் பண்ணி தான் ஜெயிச்சியா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு தாட் வந்திருக்கு இல்லையா. ஸோ இதனால் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் யார் யார் எப்படின்றது. ஸோ அவங்களே டிக்கெட்டு ஃபினாலே வச்சுக்கிட்டோம். பட் அவர் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, உனக்கு ஒரு வெங்கால கப்பு கூட கிடைக்காதுன்றதா உண்மை. ஸோ அதனால தான் அந்த ப்ரோமோ வந்திருக்கு. அண்ட் அடுத்ததாக நம்ம முத்துக்குமரன் அண்ட் ராணுவுக்குள்ள ஒரு சின்ன வைக்கா தகராறு மாதிரி வந்திருக்கு. எஸ், நம்ம ராணுவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு முத்துக்குமரன் சொன்னார் இல்லையா, அந்த ஃபோட்டோ டாஸ்க்கு நெருப்பு குழியில் போடுற டாஸ்கில் வந்துட்டு நீ பண்ணது தப்பு ராணவ், அன்எத்திக்கலாக இருக்குது அப்படின்னா அது ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு ராணவுக்கு. அதனால முத்து என்ன பேசினாலும் இந்த ஒரு பார்வையிலே அவர் பார்க்குறார், முத்து நம்மளை இப்படி பேசிட்டா, முத்து நம்மளை இப்படி பதிவு பண்ணிட்டா, அந்த பார்வையிலே பார்க்கறதுனால முத்து என்ன சொன்னாலுமே ஒரு கணக்கு தப்பாக தான் தெரியுது. ஒன்றுமே இல்லை, சாதாரண ஒரு மைக் டாஸ்க் தான். முத்துக்குமரன், அருண், ராணவ், சௌந்தர்யா 4 பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்துக்குமரனோட மைக் சரியா இல்லை, பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு உங்கள் மைக்கை சரியா மாட்டுங்க அப்படின்னு. அப்போ யார் டாஸ்க் பண்ணணும் அப்படின் போது அருண் பக்கத்தில் தான் இருக்கார். பட் அருண் என்ன சொல்லிட்டாருன்னா, முத்துவும் ராணவும் தான் கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால ராணவ் தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஹவுஸ் இன்சார்ஜ் வந்து நம்ம சௌந்தர்யா. ஸோ சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, பரதநாட்டியத்தில் ஒரு ஸ்டெப் சொல்லி கொடுக்குறாங்க, இதை நீ பண்ணுடா அப்படின்றாங்க. ஒரு 2-3 ஸ்டெப்லாம் முதல்ல சொல்லி கொடுத்தாங்க. அவர் வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது எப்படி பண்ண முடியும், என்னோட கையெல்லாம் வேற ரொம்ப தூக்க முடியாது அப்படின்னு ஒரு ஓவர் ஆக்டிங் விட்டார். சார், நியூ இயர்க்கு அந்த ஆட்டம் ஆடினீங்களே சார், என்ன சார் இப்படி போய் சொல்கிறீங்கன்ற மாதிரி தான் இருந்தது. எஸ், அந்த மாதிரி டான்ஸ்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு போது கொஞ்சம் சிம்பிளான ஒரு ஸ்டெப்பை கொடுத்து இதை பண்ணுடா அப்படின்னாங்க. அப்போ நீயும் என் கூட வந்து ஆடு அப்படின்றார். என்னமோ அவருக்கு வந்து அது தனியாக பண்ண ஒரு மாதிரி இன்சல்ட்டிங்காக இருக்கு போல இருக்கு. எனக்கு தெரியல பசங்க பரதநாட்டியம் ஆடுறது அவ்வளோ பெரிய மகா குற்றமான்னு தெரியல, ஏன்னா அவருக்கு அது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்போ நீயும் வந்து என் கூட ஆடு அப்படின்னாரு. ஏய் உனக்கு நான் சொல்லி தான் தர முடியும் அப்படின் போது நம்ம முத்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நீங்கள் 2 பேரும் கண்ணாடியை பார்த்து ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு முத்து ஐடியா கொடுக்குறாரு. இவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அங்கே பக்கத்தில் ஆப்போசிட்டில் வந்துட்டு ரயான் உட்காந்துருந்து என்ன வெறும் டான்ஸ் மட்டும் தானா, எதையாவது அவனை சொல்ல சொல்லு, மைக் அனௌன்ஸ்மெண்ட் தானே, ஏதாவது சொல்ல சொல்லு அப்படின்னாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம ராணுவுக்கு ஹிட் ஆக மாட்டேங்குது.
கவனிச்சுக்கோங்க. ரயான் சொல்லும்போது இவர் கண்டுக்கல. சரின்னு சொல்லிட்டு ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவர் தான் ஆடுறாரு. ஆடினதுக்கப்புறம் முத்துக்குமரன் சொல்கிறாரு, எல்லா இடத்துலையும் போய் சொல்லணும். இது எப்போதுமே ஒரு மைக் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா கார்டன் ஏரியா எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக யார் யார் எங்கே இருக்காங்களோ, கார்டன் ஏரியாவில் ஒரு 4 பேர் இருந்தால் கார்டன் ஏரியாவில், லிவிங் ஏரியாவில் அப்படி எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறது வழக்கம். அதுதான் எப்போதுமே நடக்கிற ப்ரொசீஜர். ஸோ அதனால் முத்து சொல்கிறாரு, எல்லா இடத்துலையும் போய் இதை பண்ண சொல்லுங்கள் ஹவுஸ் இன்சார்ஜ் அப்படின்னு சொன்னது இவனுக்கு கோவம் வந்துருச்சு. அது எப்படி நீ சொல்லலாம், ஆனால் அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ ஏன் இடையில வர, நீ சொன்னால் நான் செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. டேய் லூசு பயலே, நீ இந்த வீட்டுக்குள்ள தானடா இருக்க, உனக்கு தெரியுமா தெரியாதா? முத்து சொன்னான்னா நான் செய்ய மாட்டேன்னு சொல்றியே, இதுதான் ப்ரொசீஜர். எப்போதுமே ஒரு மைக் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு இருப்பாங்க. யார் யார் எங்கெங்க இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இது போய் சேரணுன்றதுக்காக யார் எங்கே இருந்தாலும், அவங்க பாத்ரூம் கிட்ட நின்று பேசிட்டு இருந்தாலும் அங்கேயும் போய் மைக் அனௌன்ஸ்மெண்ட் எப்போதுமே பண்ணுறது தான். ஆனால் இங்கே முத்து சொன்னதான் அவருக்கு ஹிட் ஆயிடுச்சு. அதனால முத்து சொல்லிட்டா நான் செய்ய முடியாது அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு போறாரு. அப்போ இவர் கேட்கிறாரு, டேய் நான் சொன்னனாலும் ஹவுஸ் இன்சார்ஜ் அவங்க சொல்லும் போது நீ கேட்டு தானே ஆகணும் அப்படின்னா நீ ஏன் அவளுக்கு சொல்லி கொடுத்த, நீ தானே சௌந்தர்யாவுக்கு சொல்ற, அதனால நான் செய்ய மாட்டேன். அதுக்கு முன்னாடியே சௌந்தர்யா சொல்றாங்க, சரி நீ நடுவில் நின்று ஆடுறா, நீ எல்லா இடமும் பண்ண முடியாதுன்னா நீ கார்டன் ஏரியால நடுவில் நின்று ஆடுன்னு தான் சௌந்தர்யா சொல்றா. அதுக்குள்ள நான்லாம் செய்ய முடியாது, அவன் சொல்லிட்டா நான் செய்ய முடியாது அப்படின்னு கத்துறான். முத்துக்குமரன் வந்து பேசுறார், டேய் நான் சொல்றதை புரிஞ்சுக்கூடான்னு எட்டியே பார்க்க மாட்டானா ராணவ். நான் பேச முடியாது, உங்ககிட்ட நான் கேட்க முடியாது, உன்னை நான் பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி திமிரா பண்ணிட்டு இருக்கான். என்ன மானஸ் நீ பழகி இருக்க, உன்கிட்ட ஒருத்தன் பேசுறான் அப்படின்னா உனக்கு பதில் இல்லை தைரியம் இல்லை அப்படின்றதுக்காக நான் உன்கிட்ட பேச மாட்டேன். இது நல்லாவே இல்லை பார்க்கறதுக்கு. உன்கிட்ட பதில் இல்லை அப்படின்னா நீ தப்பு பண்ண அக்செப்ட் பண்ணிட்டு போ, அதை விட்டுட்டு உன்கிட்ட பேச முடியாது அப்படின்றது. அவர் வந்து பக்கத்துல இருந்து டேய் ராணவ் நான் உன்கிட்ட பேசுறேன் என்ன பாருடானா உன்கிட்ட பேச முடியாது பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் கன்சிடரே பண்ண மாட்டார். ஸோ முத்துக்கும் ரொம்ப கோவம் வந்துருச்சு, நீ என்கிட்ட பேச மாட்டே, ஹவுஸ் இன்சார்ஜ் ஒன்று சொல்லி அது நீ கேட்க மாட்டேன்னு போது அஸ் ஹவுஸ்மேட்டாக நான் உள்ளே வர எனக்கு ரைட்ஸ் இருக்குது, பட் அதை நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேன்னா நம்ம வீட்டில் எதுவுமே இதுக்கு மேலே பேசிக்க வேண்டாம் அப்படின்னு முத்துவும் கோச்சிக்கிட்டு போயிட்டார். விஷாலும் அதை சொல்கிறாரு, டே அவன் சொன்னது தப்பாக இருக்கட்டும், உனக்கு வந்து அவன் சொல்கிறான் அப்படின்னா அது தப்பாக இருக்கட்டும், ஆனால் ஒருத்தர் உங்ககிட்ட பேசும்போது நான் கேட்க மாட்டேன்னு சொல்கிறது தப்பாக இருக்குது, அதை பண்ணாத அப்படின்னாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வா முத்து நம்ம ரெண்டு பேரும் தனியாக பேசுவோம் அப்படின்னு முத்துவை கூப்பிட்டது. முத்து வரமாட்டேன்ட்டார். வேண்டாண்டா கொஞ்ச நேரம் கழிச்சு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் பேசும்போது ராணவ் சொல்லிட்டார், இல்லைடா நீ எனக்கு அன்னைக்கு அன்னைத்திக்கல்னு சொன்னது எனக்கு ஹிட் ஆயிடுச்சுடா, அதனால தான் எனக்கு அந்த கோபம் இருந்துக்கிட்டே இருக்கு போல இருக்கு அப்படின் போது சரிப்பா உனக்கு அதுதானப்பா கோபம், சாரி விட்டுருப்பா அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். முத்து இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா எந்த இடத்துலையும் ஒரு பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன் யாருக்கும் கொடுக்கறது இல்லை. உனக்கு இதான் ஹிட் ஆச்சா, இதுதான் தப்பா, மக்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்ன மன்னிச்சிரு சாமி போ ஆளை விடு அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாரு. ஆனவை பார்த்தா சிரிக்கிறதா கோவப்படுறதானே தெரியல, இன்னும் அவர் ஆள் வளர்ந்துருக்காரே தவிர அவருக்கு அறிவு வளரல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ முத்துக்கும் அது புரியுது, இவன்லாம் கிறுக்கன், இவன்ட்டெல்லாம் போய் மனுஷன் பேச முடியுமா அப்படின்ட்டு சரிப்பா சாரிப்பா என்ன விட்டுருப்பா அப்படின்னு முடிச்சிட்டாரு. ஸோ வேற லைவ்ல பயங்கர ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட ஜாக்லின் அண்ட் அருணோட அந்த டாஸ்க் பயங்கர ஃபன்னாக இருந்தது. அந்த டாஸ்க் பண்ணும்போது லூசு பயல்களா இவனுங்கன்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க இல்லையா, அதை வச்சு அருண் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காரு. அருண் முத்துக்குமரன்லாம் பயங்கர ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், பார்க்க நல்லா இருக்குது. அதுதான் இப்போ லைவ்ல போயிட்டுருக்கு. ஏன்னா வெளியே டாஸ்க் பண்ணணும்னு இருக்காங்க, அரேஞ்ச்மெண்ட்ஸ் நடந்துட்டுருக்கு. ஸோ ஃபுல்லாக ஸ்க்ரீன் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் உள்ள உட்காந்து பேசி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. லைவ்ல வேறு எதுவும் இப்போ போகலை. பாப்போம், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததுன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.